வணக்கம், பாலாஜி பைக் ராஜ் பேசுகிறேன், தஞ்சாவூர்லேருந்து பிபிசி ராஜ். இது வந்து மல்டிமீட்டர் இருந்துச்சுங்க. மல்டிமீட்ரு உள்ளவங்க இதை பதிச்சு வோல்ட்டு பார்த்துக்குவோம், எத்தனை வோல்ட் இருக்குன்னு. வை ப்ளஸில் வை, இது மைனஸில் வை.
என்ன மல்டிமீட்டரில் என்ன பண்ணுறீங்க?
வச்சியா? பதினொன்று புள்ளி ஆறு காமிக்குது வோல்ட்டு. இதுக்கு இல்லாதவங்க இந்த மாதிரி மீட்ரு, இது மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் கடை கிடைக்கும். நூற்றி நாற்பது ரூபா தான் மீட்ரு. இதில் ரெண்டு ஜாக்கு இருக்கும். ஒரு ஜாக்கு இதில் கொடுத்துருக்கேன்னா அதில் மூணு ஒயர் இருக்கும், ஒரு ஜாக்கில் ரெண்டு ஒயர் இருக்கும். இது நம்மளுக்கு தேவையில்லை, அந்த ஜாக்கு கழட்டிட்டேன். இதில் வந்து சிவப்பு ஒயரு ப்ளஸ்ஸு, மஞ்சள் ஒயர் மைனஸ் போட்டிருக்கேன். சிவப்பு ஒயரில் வை, பேட்டரியில் வை, அதை வை வை காமி வை. மேலே உள்ளது வோல்ட்டு, அது பாருங்கள் பத்து புள்ளி எட்டு ஆறு காமிக்குது. கீழே உள்ளது வந்து ஓம்ஸ் ஒன்று புள்ளி மூணு தான், ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி அஞ்சு தான் ஓம்ஸில் புது பேட்டரிலையும். இதுக்காண்டி சின்ன ஒரு பதிவு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது நம்ம ஈஸியாக, ரொம்ப சிம்பிள் மெத்தேடு. நூற்றி நாற்பது ரூபா இது. அஞ்சு அஞ்சு ஒயர் பத்து ரூபா, ஊசி ஒரு அஞ்சு ரூபா, அவ்வளோதான். நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வேலை முடிஞ்சிச்சு. ஒரு சின்ன பதிவு, தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க பயன்படுத்திக்க. நன்றி, வணக்கம். பிபிசி ராஜ், தஞ்சாவூர், என்றென்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.